ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. இந்த வியாழக்கிழமை காலையில கர்த்தருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் நான் அதிகமான மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வேத பகுதியை வாசிக்கலாம். மீகாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் வாசிப்பீர்களேனால் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு கேள்வி கேட்கிறார். என் ஜனமே, உனக்கு என்ன செய்தேன்? நான் எதனால் உன்னை விசனப்படுத்தினேன்? எனக்கு எதிரே உத்தரவு சொல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளெல்லாம் ஒரு பட்டியல் போடுறார். இவ்வளோ நன்மைகள் நான் உனக்கு செய்திருக்க, நீ ஏன் எனக்கு இப்படி விரோதம் செய்கிறாய்? எதனால் என்னை விசனப்படுத்துகிறாய் என்று சொல்லி கேட்டுவிட்டு, நான் உனக்கு சொல்லுகிறதை கேள் அப்படின்னு சொல்லி 8ஆம் வசனத்துல சொன்னாரு. மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவிக்கிற வார்த்தை, நன்மை இன்னதென்று உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்துல கேட்கிறார். ஏராளமான நன்மைகள் அவர் உனக்கு செய்திருக்கிறார். செங்கடலை பிளந்து கொடுத்தார், யோர்தானை பிளந்து கொடுத்தார், யுத்தங்களிலே ஜெயத்தை கொடுத்தார், காடை பட்சிகளினாலே போஷித்தார். அவர் செய்த அற்புதங்களுக்கு அளவே கிடையாது. ஆனாலும் திரும்ப திரும்ப அவருடைய மனதை நோக பண்ணுகிறாயே, உன்னை குறித்து அவர் என்னதான் விரும்புகிறார் என்று கேட்டால், அழகாக கர்த்தருடைய வார்த்தையாக மீகா சொல்கிறார். திரும்ப அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கார். ஏற்கனவே சொல்லிட்டார். This is what is good. அதை சொல்லி இருக்கும்போது என்னெல்லாம் சொல்றாரு? நீ நியாயம் செய்யணும், இரக்கத்தை சிநேகிக்கணும், இதுக்கு எல்லாத்துக்கும் மேலாக உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கணும். இதை அல்லாமல் வேற என்னத்தை கேட்கிறார்? யோசித்து பாருங்க. அவர் வேற எதையுமே கேட்கல. பலியையும் அவர் கேட்கறதில்ல. அல்லாவிட்டால் பெரிய பெரிய காரியங்களை எனக்கு தான் அவர் கேட்கல. அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றது என்னன்னு கேட்டா, என்னை விசனப்படுத்தாதே, நான் உனக்கு நன்மை தான் செய்திருக்கிறேன், என்னை கஷ்டப்படுத்தாதே. அதுக்கு பதிலாக என்ன செய், இரக்கத்தை சிநேகித்து நியாயம் செய்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நட. இதுதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படி சொல்லி, அவ்வளவு பெரிய தேவன், நம்மை சிருஷ்டித்த தேவன், எல்ஷடாய், சர்வ வல்ல தேவன், மனுஷனை நினைக்கிறதுக்கு அவன் எம்மாத்திரம் என்று கேட்கப்பட்டதான் அந்த நினைவு, நம்ம நினைக்கிறது கூட அவருக்கு நேரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது அதற்குரிய தகுதி நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிற நம்மிடத்துல பார்த்து சொல்கிறார். உங்கள்கிட்ட நான் வேற என்னப்பா கேட்குறேன், எனக்கு முன்பாக தாழ்மைப்படு. இந்த கால வேளையில நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து தேவனுக்கு முன்பாக தாழ்மையாய் நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போமா? இந்த தேசத்தில் பெரிய வேலை நமக்கு இருக்கிறது. ஆத்ம ரட்சிப்பு தேவை. அதற்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். ஸோ இதை செய்து தேவனை பிரியப்படுத்துவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில் நீர் தந்த இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்கிறேன். எங்கள் தேசத்தில் எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. அதை செய்யும்படியாய் உம்மிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எப்பொழுதும் நினைத்து உம்மை விசனப்படுத்தாதபடி உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். உம்முடைய பரிசுத்த நாமத்தை மேம்படுத்தும். உம்முடைய வருகைக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்தும், மற்றவர்களை ஆயத்தப்படுத்த எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ இன்றைக்கு கேட்கப்பட்ட இந்த வார்த்தைகளை மனதில் வைத்து அதை செயல்படுத்த எனக்கும் நமக்கும் தேவனாய கர்த்தர் கிருபை தருவாராக. God bless you abundantly, abundantly. Amen.